Valentine's Day. இந்த வேலண்டைன்ஸ் டேக்கு ஸ்பெஷலாக பல படங்கள் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. இதில் பழைய படங்களும் நிறைய ரிலீஸ் ஆயிருக்கு. நம்ம எப்பயும் மேக்ஸிமம் என்ன பழைய படங்கள் வந்து பார்த்தா செம்மையாக இருக்குமே, அது கண்டிப்பாக கண்டென்ட் சூப்பராக இருக்குன்ற நம்ம ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும். அதை பார்க்கறதுக்காக ஒரு டீம் இருப்பாங்க. இன்னும் ஒரு சில பேர் என்னன்னா, இல்லை புது படங்கள் நம்ம பார்க்கலாம் இந்த வேலண்டைன்ஸ் டேக்கு, அவங்க எப்படி நம்மளை என்டர்டெயின் பண்ணுறாங்க, இதுக்கு முன்னாடி நம்ம அந்த லவ் படங்கள்லாம் கிளாசிக் அப்படின்னு எடுத்து வச்சு ஒரு ஒரு வேலண்டைன்ஸ் டேக்கும் ரீ ரிலீஸ் பண்ணி அதை நம்ம கொண்டாடிக்கிட்டு இருக்கோம்ல, அந்த லிஸ்ட்டில் இந்த படங்கள் இடம் பெறுதான்ற மாதிரி ஒரு லிஸ்ட் ஆஃப் படங்கள் புதுசாக ரிலீஸ் ஆனாலாம் பார்த்துட்டு இருப்பாங்க. கண்டிப்பாக இந்த கிளாசிக் லவ் ஸ்டோரிஸ்குள்ளே இந்த Couple Friendly அப்படின்ற படம் இடம் பெறுன்றதுல சந்தேகமே இல்லை. Dinamalar நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு அஸ்வினோட இயக்கத்தில் ரெடியாக இருக்க Couple Friendly படத்தோடைய ரிவ்யூவை தான் பார்க்க போகிறோம். படத்தோட கதையை பொறுத்த வரைக்கும் திருச்சியிலேருந்து வர்றதா ஹீரோவை காட்டுறாங்க. ஹீரோவாக சந்தோஷ் பண்ணியிருக்காரு, ஒரு புதுமுகம் தான். அண்ட் ஹீரோயினாக மானசா பண்ணியிருக்காங்க, அவங்களும் புதுமுகம் தான். ஹீரோ வந்து சென்னைக்கு வேலைக்காக வராரு. அவர் வந்து ஒரு இன்டீரியர் டிசைனராக இருக்கார். நிறைய தேடிக்கிட்டே இருக்கார் எப்படியாவது ஒரு டிசைனராக ஆயிடணும்னு. அப்படியே கட் பண்ணி தான் ஹீரோயினும் அவங்களும் ஊர்லேருந்து வந்து இங்கே வேலை தேடிக்கிட்டே இருக்காங்க. ரெண்டு பேருக்குமே வேலை அப்படின்றது கிடைக்க மாட்டேங்குது. எதர்ச்சியாக அவங்க ரெண்டு பேரும் மீட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க ஒரே ரூமில் இருக்கலான்ற முடிவு எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்களுடைய லைஃப் எப்படி போயிட்டுருக்கு, அவங்களுடைய ஜேர்னி என்னவா இருக்குது, டுவர்ட்ஸ் எண்டில் அவங்க சேர்றாங்களா இல்லையான்றதான் இந்த படத்தோட கதையாக இருக்குது. இதை நான் ரொம்ப டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணல. அதுக்கு ரீசன் என்னென்னா, நீங்கள் இந்த படத்தை டெஃபினட்டாக தேட்டரில் போய் பாருங்கள். ஒரு ஒரு சீனும் உங்களை சர்ப்ரைஸ் பண்ணுங்க. எனக்கு இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஆச்சரியமாக என்ன இருந்ததுன்னா, அஸ்வினோடைய ரைட்டிங் ரொம்ப சிம்பிளாக ரொம்ப டீட்டெயில்டாக படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃபில் இதுதான் கண்டென்ட் அப்படின்றது ஒன்று காட்டின விதம். அண்டு படத்தோட செகண்ட் ஹாஃபில் நாம் ஒரு எக்ஸ்பெக்டேஷனில் இருப்போம், இந்த படம் இப்படி தான் இருக்க போகுதுன்னு. அண்டு எப்பயுமே ஒரு படம் அப்படின்னு வரும்பொழுது ரெண்டு விதமான எண்டிங் தான். ஒன்று ஹாப்பி எண்டிங், அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துருவாங்க. இல்லை ஒரு சோகமான எண்டிங், அவங்க ரெண்டு பேரில் கண்டிப்பாக வந்து சேராமல் இருப்பாங்க. இல்லை வேறு ஏதாவது ஒரு பொண்ணு கூட சேர்ந்துருவாங்க, வேறு ஏதாவது ஒரு பையன் கூட சேர்ந்துருவாங்க, இல்லை இறந்து போயிடுவாங்க. இப்படி ஒரு எண்டிங்லாம் தான் நம்ம பார்த்துருக்கோம். அப்படி இருக்கும்போது ஒரு ஹாப்பி எண்டிங்னும் போது ஒரு மிகப்பெரிய செலப்ரேஷன் அப்படின்ற ஒரு ஜோனுக்குள்ளே போய் அந்த படத்தை முடிப்பாங்க. ஒரு சேடான எண்டிங் அப்படின்ற பட்சத்தில் பயங்கர எமோஷ்னல் ட்ராமாவாக இருக்கும். அந்த பையனோ இல்லை அந்த பொண்ணோ எப்படி வேற ஒரு பொண்ணு கூடயோ பையன் கூடயோ சேர்றாங்க, இல்லை அந்த பையனோ பொண்ணோ யாராவது இறந்து போகிறாங்கன்னா அவங்க எப்படி இறந்து போகிறாங்க, அந்த பாடி எப்படி எடுக்கிறாங்க, அந்த இடத்துல ஒரு சோக மியூசிக்கை போட்டு ஒரு பயங்கரமான சாங்கை போட்டு ஆடியன்ஸை அழ வச்சு வேடிக்கை பார்த்து தானே இது வரைக்கும் படங்கள்லாம் பார்த்துருக்கோம். அந்த எல்லா படங்கள்லேருந்தும் நாங்கள் வேறுபட்டு ஒரு படத்தை தரோம். இது வந்து ரெண்டு விதமான எமோஷனையும் பயங்கரமாக கொடுக்கும். லைஃப்ன்றது இவ்வளோ தான், அதை சிம்பிளாக ஹேண்டில் பண்ணிட்டு போங்க. அண்டு லவ் பண்ணுறவங்க வந்து லவ் பண்ணுறோன்னு வாயை திறந்து சொல்லணும் அப்படிங்கிறது அவசியம் கிடையாது. அவங்க நடந்துக்கிற விதம், அவங்க லவ் பண்ணுற பர்சனுக்காக எந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீமாக ஒரு விஷயங்கள் பண்ணுவாங்கன்றத ரொம்ப அழகாக ரொம்ப டீட்டெயில்டாக பண்ண ஒரு படமாக தான் நான் இந்த கப்புள் ஃப்ரெண்ட்லியை பார்க்குறேன். எனக்கு இந்த Couple Friendly பார்த்ததுக்கப்புறமா கண்டிப்பாக சயாரா நிறைய ஞாபகம் வந்தது. பட் சயாரா பொறுத்த வரைக்கும் நான் அதான் சொன்னேன், ஒரு ரெகுலரான ஒரு ட்ரீட்மெண்ட்டில் இருந்தது. நான் Couple Friendly ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ட்ரீட்மெண்ட். அதுக்கு ரீசன் ஒரு பக்கம் கண்டிப்பாக ரைட்டர் அண்ட் டேரக்டர், இன்னொரு ஒரு பக்கம் டெக்னிக்கல் டீம். இந்த படத்தோட சினிமாட்டோகிராஃபி தினேஷ் பண்ணியிருக்காரு. அவர் இதுக்கு முன்னாடி லப்பர் பந்து, லவ் டுடே போன்ற படங்கள்லாம் ஒர்க் பண்ணியிருக்காரு. அவருடைய லென்ஸ் மூலியமாக இந்த கதையை பார்க்கும்போது ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக, பயங்கர என்கேஜிங்காக, அடுத்தடுத்த சீனை ஒரு எடுத்துகிட்டு வந்த விதம் அண்டு எப்படி ரெண்டு கதையுமே வேறு வேறு ஒரு ஜோனில் ஆடியன்ஸ் கொடுக்கலாம். எக்ஸாம்பிள், இந்த படத்தோட ஓப்பனிங்கில் ஒரு லவ் படம் மாதிரி போயிட்டுருக்கு. கட் பண்ணால் நான் லீனியராக காட்டுறாங்க. இந்த கப்புள்ஸ் கேரளா போகிறாங்க. அந்த இடத்துல ஒரு ரூமுக்கு போகிறாங்க. அங்கே ஏதோ ஒரு மர்மமான விஷயம் நடந்துக்கிட்டு இருக்கு. அவங்க இருக்க ரூம்லேயே கேமராலாம் இருக்குது. அது வந்து ஒரு த்ரில்லர் ஜோனுக்குள்ளே ஒரு ட்ரீட் பண்ணியிருக்காரு. இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்க, ஒரே படம், ஒரு ஜோன், அதே கேரக்டர்ஸ் இருக்காங்க, ஆனால் அதை லவ் படம் மாதிரி காட்டுறாங்க. கட் பண்ணிங்கன்னா அதே கதையில் நடக்கிற வேற ஒரு ஜோனு, அதை வந்து த்ரில்லர் மாதிரி ட்ரீட் பண்ணுறாங்க. அந்த ஒரு ஐடியாலஜி, அந்த தாட் ப்ராசஸ், அவருடைய லென்ஸ் மூலியமாக அந்த இம்பேக்டை ஆடியன்ஸுக்கு கடத்துறது அப்படின்றத பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக, ரொம்ப அழகாக இருந்தது. அதுக்கு ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப் அவருக்கு. அடுத்து இந்த படத்தோட எடிட்டர் கணேஷ் அவர்கள், அவருடைய எடிட்டிங்கும் பயங்கரமாக இருந்ததுன்னு தான் சொல்லணும். ஏன்னா ரொம்ப அழகாக அந்த கதையை ஹேண்டில் பண்ணியிருந்தாங்க. இந்த படத்தோட இன்ட்ரோல் பாயிண்ட்டை கொண்டு வந்ததாக இருக்கட்டும், படத்தோட செகண்ட் ஹாஃப் அவங்க கட் பண்ண விதமாக இருக்கட்டும், எந்த ஒரு இடத்துலையும் இந்த கதை டிஸ்டர்ப் ஆகாமல். ஏன்னா இந்த படத்தோட கதையை பொறுத்த வரைக்கும் ஒரு சின்ன நூலில் நடக்கிற மாதிரி, யாராவது ஒரு டெக்னிக்கல் டிபார்ட்மெண்ட் மிஸ் பண்ணிட்டா கூட இந்த கதை ஸ்பாயில் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அது முக்கியமாக டுவர்ட்ஸ் எண்டில் எடிட் டேபிளில் தான் ஒரு கதை முழுமை அடையுது அப்படின்றத சொல்லுவாங்க. அந்த எடிட் டேபிளில் மிகப்பெரிய ஒரு எஃபர்ட்டை போட்டு ரொம்ப எக்ஸ்ட்ராடனரியான ஒரு அவுட்புட்டை இந்த படம் மூலியமாக கொடுத்துருக்காங்க. அண்டு ஓவராலாக எனக்கு இந்த படம் ரொம்ப திருப்திகரமான, எப்படி ஒரு 7G rainbow colony அப்படின்ற படம் நமக்கு வந்து ஒரு கிளாசிக்கலான ஒரு லவ் படமாக இருக்கும். அப்படி நிறைய லிஸ்ட் ஆஃப் படங்கள் நம்மளுடைய லைஃப்பில் சொல்லிக்கிட்டே வரலாம். அந்த இடத்துல இந்த கப்புள் ஃப்ரெண்ட்லின்ற படம் இருக்குன்றதுல சந்தேகமே இல்லை. அந்த அளவுக்கு அந்த லவ்வையும் அந்த பாண்டையும் இந்த படத்தோட ஹீரோ சந்தோஷ் அண்ட் மானசா, சந்தோஷை பார்க்கும்போதும் சரி, மானசாவை பார்க்கும்போதும் சரி, நமக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருப்பாங்க, இல்லை நம்ம லைஃப்பில் பார்த்துட்டு போனவங்க எப்படி இருப்பாங்க. ஒரு பையனாக வந்து நீங்கள் அந்த படத்தை பார்த்துட்டு இருக்கீங்கன்னா அந்த ஹீரோயின் பயங்கர அழகாக இருப்பாங்க, அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் வேறு மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஒரு பொண்ணாக உட்காந்து அந்த படத்தை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஹீரோ சந்தோஷ் அவரும் ரொம்ப அழகாக அவருடைய பர்ஃபார்மன்ஸை பயங்கரமாக மிரட்டி இருப்பார். ஒரு சில கப்புள்ஸ்லாம் வந்து பார்த்த உடனே பிடிக்கும். எக்ஸாம்பிள் பிரேமலூரில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, எப்படி அந்த மமிதாவையும் அந்த ஹீரோ பேரையும் பார்த்த உடனே பிடிச்சதோ அப்படி ஒரு ஜோனுக்குள்ளே இந்த ஹீரோவும் ஹீரோயினும் இருந்தாங்க. அது இந்த படத்தோட பெரிய ப்ளஸ்ஸாக பார்க்குறேன். காஸ்டிங்காக ரொம்ப அழகாக ஒர்க் பண்ணியிருந்தாங்க. லிவிங்ஸ்டன் சாருக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு சின்ன கேரக்டர் பண்ணதாக இருக்கட்டும், யோகி பாபு சார் இந்த படத்துக்குள்ளே கொண்டு வந்ததாக இருக்கட்டும், இப்படி நிறைய ஆக்டர்ஸ் அப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். அப்படி காஸ்டிங்காக இந்த படம் கரெக்டான ஒரு பர்ஃபெக்டான ஒரு படமாக இருந்துச்சு. இதெல்லாம் இந்த படத்தில் இருக்கணும். அண்ட் ஒரு மினிமம் பட்ஜெட்டில் ஒரு கண்டென்ட்னா என்னென்னா, அந்த கண்டென்ட் நம்ம படமாக பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அது நம்மளோட கனெக்ட் பண்ணும். படத்தோட ஃபஸ்ட்டு சீன்லேயே அதை பண்ண ஆரம்பிச்சிடறாங்க. அதுவும் படத்தோட முடிவுலாம் எப்படி இருந்ததுன்னா, இது நல்லா இருக்கு, இது நடந்திருக்க வேணாம், ஆனால் இது புதுசாக இருக்குது இப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்களை நமக்குள்ளே பேச வச்சுக்கிட்டே இருக்கு. எல்லா படங்களும் அப்படி ஒரு மேஜிக் பண்ணாது. நம்ம ஒரு படம் பார்த்துட்டு வரணும், ஓகே இந்த படம் நல்லா இருக்குப்பா, இந்த படம் நல்லா இல்லை அப்படின்ற ஒரு தாட் ப்ராசஸ்க்குள்ளே இருக்கும். அது ஒரு ஜென்ரலான ஒரு படம், ஒரு நார்மல் கமர்ஷியல் படம். ஒரு படம் எங்கே பயங்கரமாக ஒரு பிளாக் பஸ்டருக்குள்ளே போகுதுன்னா அந்த கண்டென்ட் முடிஞ்சதுக்கு அப்புறமாவும் நம்ம அந்த படத்தை பற்றி நினச்சிக்கிட்டு அது இப்படி இருந்திருக்க வேணாமேன்றதை யோசித்து நமக்குள்ளேயே அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருப்போம். அப்படி ஒரு ஜோனுக்குள்ளே இருக்க படம் தான் இந்த Couple Friendly. நீங்கள் கப்புளாக இருக்கீங்க இல்லை சிங்கிளாக இருக்கீங்கன்றதெல்லாம் அவசியமே கிடையாது. அண்டு இந்த படம் ஏ சர்டிஃபிகேட். நான் கேள்விப்பட்ட வரைக்கும் நம்ம சைட்லேருந்து சொன்னவங்களாம் என்ன சொன்னாங்கன்னா, இந்த படத்துக்கான டைட்டிலுக்காக ஏ சர்டிஃபிகேட் கொடுத்தாங்கன்ற சொன்னாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்றது தெரில. எனக்கு அது அப்படியான்ற மாதிரி தான் இருந்தது, அப்படிலாம் கொடுப்பாங்களான்ற மாதிரி தான் இருந்தது. அது என்ன காரணம் அப்படின்னு தெரில. பட் படமாக பார்க்கும்போது இது ஒரு யூஏக்கான ஒரு படமாக தான் இருந்தது. ஏ கொடுக்குற அளவுக்கு பயங்கர வல்கரான சீக்வன்ஸ் இல்லை. ரொம்ப ஜென்ரலாக எல்லா படத்துலையும் இப்போ ரீசெண்டாக எப்படி பார்த்துட்டு இருக்கோமோ, பழைய படத்தை கம்பேர் பண்ணால் இப்போ இருக்க படங்களும் ரொமான்ஸ் அதிகமாக இருக்குது. அதை பேஸ் பண்ணி நான் சொல்கிறேன். இப்போ வர ரீசெண்டாக வர படங்களில் எப்படிப்பட்ட ரொமான்ஸ் இருக்கோ அப்படிப்பட்ட ரொமான்ஸ் தான் இந்த படத்துக்குள்ளே இருந்தது. அதனால் இதுக்கு ஏ கொடுத்துருக்குமான்ற ஒரு கேள்வியும் எனக்கு இந்த படம் பார்க்கும்போது இருந்தது. பட் மீண்டும் சொல்கிறது தான், ஒரு வேலண்டைன்ஸ் டே அப்படின்றதெல்லாம் இல்லை. உங்களுக்கு ஒரு பயங்கரமான ஒரு லவ் படம் பார்க்கணும், ஒருத்தருடைய வாழ்க்கைக்குள்ளே போயிட்டு வரணும், அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா Couple Friendly படத்தை தேட்டரில் மிஸ் பண்ணாதீங்க. கண்டிப்பாக உங்களை வந்து முழுக்க முழுக்க என்டர்டெயின் பண்ணி சந்தோஷமாகவும் சோகமாகவும் நிறைய டிஸ்கஷனோடையும் உங்களை வெளியில் இந்த படம் அனுப்பி வைக்குன்றதுல சந்தேகமே இல்லை. வேற ஒரு ரிவ்யூவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் டடா பாபாய் சொல்லிங்க. நான் பிரவீன் கேஎஸ். பாய்.